டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பெரிய வீரர்களை வாங்கி அவர்களை சரியாக விளையாடவில்லை என்றால் அணியை விட்டு நீக்கிவிடுவார்கள். அதன் பிறகு அவர்கள் பெரிய ஆளாக வந்து ஆச்சரியம் கொடுப்பார்கள். அப்படி ஒரு ராசி அந்த அணிக்கு இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஐபிஎல் கிரிக்கெட்டில் மிகவும் முக்கியமான வீரராக கருதப்படும் டி வில்லியர்ஸை டெல்லி அணி முதல் முறையாக வாங்கி அவர் சரியாக விளையாடவில்லை என அவரை அவசரப்பட்டு நீக்கியது. அதன் பிறகு நடந்தது வரலாறு. இதை போன்று டேவிட் வார்னரையும் நீக்கிவிட்டு அவர் சன்ரைசருக்கு சென்ற பிறகு ஐபிஎல் கோப்பையை வாங்கி கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு தற்பொழுது மீண்டும் அவர் டெல்லி அணிக்கு வந்திருக்கிறார். இந்த நிலையில் ரிக்கி பாண்டிங், கங்குலி போன்ற ஜாம்பவான்கள் டெல்லி அணியில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறார்கள். மேலும் காயத்திலிருந்து குணமடைந்த ரிஷப் பந்த் தற்பொழுது அணிக்கு திரும்பியிருப்பது டெல்லி அணியின் பலத்தை அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் ஒரு நல்ல செய்தி கிடைத்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு கெட்ட செய்தி கிடைத்திருக்கிறது. அதாவது இங்கிலாந்து அணியின் அதிரடி வீரர் ஹாரி புரூக்கை வெறும் நான்கு கோடி ரூபாய் கொடுத்து டெல்லி அணி ஏலத்தில் வாங்கியது. இங்கிலாந்து அணி கிரிக்கெட் அணியின் எதிர்காலம் என்று அறியப்படும் ஹாரி புரூக் கடந்த சீசனில் கே கே ஆர் அணிக்கு எதிராக ஐம்பத்தி ஐந்து பந்துகளில் சதம் அடித்தாலும் மற்ற போட்டிகளில் எல்லாம் கடுமையாக தடுமாறினார். இதனால் ஹைதராபாத் அணி அவரை அணியிலிருந்து நீக்கியது. இதனால் ஏலத்தில் ஹாரி புரூக்கை டெல்லி அணி வாங்கியிருக்கிறது. கடந்த ஐபிஎல் தொடரில் பெரிய அளவில் சாதிக்காத ஹாரி புரூக் இம்முறை பட்டை கிளப்பி வருவார் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் திடீரென்று தம்மால் இம்முறை ஐபிஎல் போட்டிகளில் விளையாட முடியாது என்று கூறிவிட்டு அவர் விலகிவிட்டார். ஏற்கனவே ஜேசன் ராய் இதேபோல் தான் ஐபிஎல் தொடரில் தேர்வாகி பின்னர் பாதியிலே விலகியுள்ளார். இங்கிலாந்து வீரர்கள் தொடர்ந்து ஐபிஎல் தொடரில் தேர்வாகி பாதியில் விலகுவது அணி நிர்வாகிகளிடையே எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் மாற்று வீரராக ஆஸ்திரேலிய அணி இருபத்தொரு வயதான ஜாக் பிரேசர் என்ற வீரரை தேர்வு செய்ய டெல்லி அணி முடிவு எடுத்திருக்கிறது. கடந்த மாதம் உள்ளூர் போட்டியில் அவர் இருபத்தி ஒன்பது பந்துகளில் சதம் அடித்து அசத்தியுள்ளார். மேலும் பிக் பேஷ் லீக் தொடரில் ஒன்பது போட்டிகளில் விளையாடி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் அடித்திருக்கிறார். அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி ஐம்பத்தி எட்டு என்ற அளவில் இருக்கிறது.